சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் முடிவுக்கு வரும் Gaza போர், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பாலஸ்தீன கைதிகள் விடுதலை, மத்திய கிழக்கில் நிம்மதி, Israel Hamas போர் நிறுத்த ஒப்பந்தம் சாதித்து விட்டதாக மார்த்தட்டும் donald Trump, ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக ரஷ்யாவின் அடுத்த திட்டம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்பான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Gaza வில் கடந்த பதினைந்து மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வந்த போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு தற்போது Israel உம் Hamas உம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்ற நிலையில் இது உலக அளவில் நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கிறது. Israel பாலஸ்தீனம் இடையே கடந்த பல ஆண்டுகளாக பிரச்சினை இருந்து வருகின்ற நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தான் போர் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் Israel இனுடைய நடவடிக்கைக்கு பதில் கொடுக்கும் வகையில் Hamas அமைப்பினர் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். மேலும் Israel உக்குள்ளேயே நுழைந்து Hamas அமைப்பினர் அந்த நாட்டு மக்களையும் வெளிநாட்டு மக்களையும் கொன்று வருவதாகவும் பலரை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாகவும் Israel குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Gaza பகுதியில் போர் விமானங்கள் மூலமாகவும் ஏவுகணைகள் மூலமாகவும் Israel தாக்குதல் நடத்தி வருகிறது. போர் தொடங்கி பதினைந்து மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் அப்பாவி பாலஸ்தீன குடிமக்கள் கொல்லப்படுவதாக Hamas குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் லட்சக்கணக்கானோர் அகதிகளாக பிற பகுதிகளுக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போர் காரணமாக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் அகதிகள் மீது Israel ராக்கெட் லாஞ்சர் மூலம் தாக்குதல் நடத்தி வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. மேலும் ஐநா ஊழியர்கள் உள்ளிட்ட ஐம்பது பேர் இந்த தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் Hamas அமைப்பினர் அங்கு இருந்ததால் தான் தாக்குதல் நடத்தப்பட்டதாக Israel விளக்கம் அளித்திருக்கிறது. Hamas உக்கு ஆதரவாக செயல்படுகின்ற நாடுகள் மீதும் Israel போர் தொடுத்திருக்கிறது. குறிப்பாக லெபனானின் ஹிஸ்புல்லாக்கள், ஏமனின் ஹவுத்திகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் Israel இதுவரை நடத்திய தாக்குதலில் ஆயிரத்தி எழுநூறு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் பலியாகி இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் Gaza பகுதியில் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்கள் நடைபெற்று வருவதாகவும் இதற்கு காரணமான Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோவ் கெலன் மற்றும் Hamas தலைவர் முகமது தைப் ஆகியோருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சர்வதேச நீதிமன்றம் Israel பிரதமர் benjamin netanyahu உள்ளிட்டோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்ததும் குறிப்பிடத்தக்கது. இது தவிர Israel ஆனது ஹிஸ்புல்லா, ஹவுத்திகளுடனும் கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டு பேரழிவுகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி ஈரான் மீதும் Israel தாக்குதலை நடத்த பதிலுக்கு ஈரானும் Israel மீது தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய ஒரு பதற்றமான நிலையில் இந்த போர் சென்று கொண்டிருந்தது. Gaza வில் Hamas அமைப்பினருக்கு எதிராக ஆரம்பித்த Israel இனுடைய போர் ஏமனின் ஹவுத்திகள், லெபனானின் ஹிஸ்புல்லாக்களை தாண்டி ஈரான் வரை நீடித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் கடந்த பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த போரை முடிவிற்கு கொண்டுவர Israel உம் Hamas உம் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் அதிபராக donald trump பதவியேற்க இருக்கின்ற நிலையில் Israel இனுடைய பணைய கைதிகள் விடுவிக்கப்படவில்லை என்றால் Hamas மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அவர் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக Israel அளித்த வரைவு ஒப்பந்தத்திற்கு Hamas அமைப்பினர் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த Israel Hamas இடையிலான போர் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. போர் நிறுத்தத்திற்காக எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் முயற்சி செய்து வந்த நிலையில் தற்போது அந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெயர் தெரியாத நிலையில் பேசிய பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் கூறுகையில், Hamas போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகளை திரும்பிப் பெறுகின்ற விதிமுறைகளுக்கு கத்தாரில் நடந்த பேச்சுவார்த்தையின்படி முறையாக எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் அளிப்பதற்கு முன்பு வாய்மொழியாக ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கூறினார். போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை திரும்ப ஒப்படைப்பது தொடர்பாக Israel கொடுத்த நிபந்தனைகள் தொடர்பாக கத்தாரில் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் எழுத்துப்பூர்வ ஒப்புதல் அளிப்பதற்கு முன்னதாக போர் நிறுத்தம் தொடர்பாக வாய்மொழி ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் கூறியிருந்தன. இந்த நிலையில் தான் Gaza பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது எட்டப்பட்டிருப்பதாக கத்தார் வெளியுறவு அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். Gaza வில் போர் நிறுத்தம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வரும் என்று கத்தார் வெளியுறவு அமைச்சரும் பிரதமரும் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருப்பதாக அல் ஜசீரா தெரிவித்திருக்கிறது. Israel முன்னெடுத்த பதினைந்து மாதங்கள் நீண்ட கடுமையான போர் முடிவிற்கு வர இருக்கின்ற நிலையில் முதற்கட்டமாக முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுவிக்க Hamas படைகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வருகிறது. இதையடுத்து ஆறு வாரத்தில் மொத்தம் முப்பத்தி மூன்று பணைய கைதிகள் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். இதில் பெண்கள், சிறார்கள் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அடங்குவார்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. பணைய கைதிகளுக்கு பதிலாக Israel நிர்வாகம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வரையான பாலஸ்தீன கைதிகளை சிறையில் இருந்து விடுவிக்க இருக்கிறது. அதாவது Hamas விடுவிக்கும் ஒவ்வொரு பொதுமக்களுக்காக முப்பது பாலஸ்தீன கைதிகளை Israel விடுவிக்கும். அத்துடன் ஒவ்வொரு பெண் ராணுவ வீரருக்கு பதிலாக ஐம்பது பாலஸ்தீன கைதிகளையும் விடுவிக்க ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த ஆறு வார காலத்தில் Gaza விலிருந்து Israel ராணுவம் படிப்படியாக வெளியேறும். முதற்கட்ட போர் நிறுத்தத்தின் பதினாறாவது நாள் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் துவக்கப்படும். இதில் எஞ்சியிருக்கின்ற அனைத்து பணைய கைதிகளையும் Israel ஆண் ராணுவ வீரர்களையும் விடுவிக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அத்துடன் Gaza விலிருந்து மொத்தமாக Israel ராணுவம் வெளியேறும். மூன்றாவது கட்டத்தில் மரணம் அடைந்திருக்கின்ற பணைய கைதிகளினுடைய சடலங்கள் ஒப்படைப்பு, Gaza பகுதியினுடைய மறுசீரமைப்பு உள்ளிட்டவை துவங்கப்படும். இந்த நடவடிக்கைகளை எகிப்து, கத்தார் மற்றும் ஐக்கிய நாடுகள் மன்றம் ஆகியவை கண்காணிக்கும். Gaza பகுதியை பாலஸ்தீன மக்கள் ஆள வேண்டும் என்று சர்வதேச சமூகம் கூறியிருக்கிறது. ஆனால் இதை எவ்வாறு முன்னெடுப்பது என்பது குறித்து ஒருமித்த கருத்து இதுவரை எட்டப்படவில்லை. இந்த நிலையில்தான் ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து Israel மற்றும் Hamas உடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கத்தார் வெளியுறவு அமைச்சரும் பிரதமருமான Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani தெரிவித்திருக்கிறார். மேலுமே இந்த Gaza ஒப்பந்தம் விரிவான ராஜதந்திர முயற்சிகளுக்கு பிறகு வந்திருக்கிறது.
ஆனால் போர் நிறுத்தம் என்பது தற்போது ஒரு தொடக்கம். இப்போது மத்தியஸ்தர்கள் மற்றும் சர்வதேச சமூகமானது நீடித்த அமைதியை அடைவதற்கு உழைக்க வேண்டும் என்றும் கத்தார் அரசு எப்பொழுதும் எங்கள் பாலஸ்தீன சகோதரர்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்பதை Gaza பகுதியில் இருக்கின்ற நம்முடைய சகோதரர்களுக்கு நான் கூற விரும்புகிறேன் என்றும் அவர் உறுதிப்பட கூறியிருக்கிறார். இதற்கிடையில் Israel மற்றும் Hamas இடையிலான பணைய கைதிகள் விடுதலை மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்ற donald trump வரவேற்றிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவாகி இருக்கின்ற donald trump ஜனவரி இருபதாம் தேதி பொறுப்புக்கு வருகிறார். இந்த நிலையில் தம்முடைய சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்ற donald trump, மத்திய கிழக்கில் பணைய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள், நன்றி அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி Joe Biden அல்லது வெள்ளை மாளிகையில் இருந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகுவதற்கு முன்னரே ட்ரம்ப் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் இன்னொரு பதிவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் தாம் சாதித்து விட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். நவம்பர் மாதம் சாதனை வெற்றியை பதிவு செய்ததன் அடிப்படையிலேயே இந்த வெற்றி சாத்தியமாக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தாம் ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வர முன்னர் பணைய கைதிகள் விடுவிக்கப்படவில்லை என்றால் மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என donald trump வெளிப்படையாக மிரட்டல் விடுத்திருந்ததும் இந்த ஒப்பந்தம் நிறைவேற அழுத்தம் அளித்தது என்றே சொல்லப்படுகிறது. ஒப்பந்தம் செயலுக்கு வரும் நிலையில் பாலஸ்தீனர்களும் இஸ்ரேலியர்களும் கலவையான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். Gaza வில் ஏராளமான மக்கள் இந்த செய்தியை கொண்டாடுகிறார்கள். மக்கள் ஆரவாரம் செய்து கார் கோன்களை அடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் சில இஸ்ரேலியர்கள் சந்தேகத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அனைத்து பணைய கைதிகளையும் திருப்பி அனுப்பும் வரை இந்த ஒப்பந்தத்தை நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கூறுகிறார்கள். பதினைந்து மாதங்களாக நீடித்து வந்த Israel Hamas போருக்கு தற்பொழுது ஒரு முடிவு எட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் போர் என்பது அதே தீவிரத்துடன் நடைபெற்றுத்தான் வருகிறது. இந்த நிலையில் மேற்கு நாடுகள் மீதான தாக்குதலின் அடுத்த கட்டத்தில் ஐரோப்பாவில் பெருமளவிலான உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் பயங்கரவாத தாக்குதல்களை ரஷ்யா திட்டமிடலாம் என முன்னணி பாதுகாப்பு நிபுணர் ஒருவர் எச்சரித்திருக்கிறார். ரஷ்ய படையெடுப்பை அடுத்து ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனை தொடர்ந்து ஆதரித்து வருகின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய மறைமுக போரில் ஐரோப்பாவினுடைய அப்பாவி பொதுமக்கள் பலியாக வாய்ப்பு இருக்கிறது என்று ஹெய்ர் கில்ஸ் என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார். போலந்துக்கு எதிராக வான்வழியாக பயங்கரவாத செயல்களை ரஷ்யா திட்டமிட்டிருப்பதாக அந்த நாட்டின் பிரதமர் டொனால்ட் டஸ்க் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்ற நிலையிலேயே ஹெய்ர் கில்ஸ் இதன் பின்னணியை விளக்கியிருக்கிறார். பிரித்தானியாவின் பர்மிங்காவில் உள்ள ஒரு கிடங்கில் பொதியொன்று திடீரென தீப்பிடித்த சம்பவத்தை குறிப்பிட்டு போலந்து பிரதமர் எச்சரிக்கை விடுத்தார். அது மட்டுமின்றி ஜெர்மனி மற்றும் போலந்தில் இருக்கின்ற சரக்கு விமானங்களிலும் சந்தேகத்திற்கிடமான பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. பிரித்தானிய உளவு அமைப்புகளும் சி ஐ ஏயும் இந்த திட்டத்தை ரஷ்யாவே முன்னெடுத்தது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. ஆனால் ரஷ்யா இதை திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. முன்னதாக பனிப்போர் காலகட்டம் முழுவதும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக ஆயுதமேந்திய தாக்குதல்களை நடத்திய பயங்கரவாத இயக்கங்களுக்கு ரஷ்யா நிதியுதவி அளித்தது என சுட்டிக்காட்டியிருக்கின்ற ஹெய்ர் கிளிஸ் தற்போது இந்த விமான பொதி திட்டங்களுடன் பெருமளவிலான உயிரிழப்புகளை ஏற்படுத்துகின்ற ரஷ்யாவின் சதி மீண்டும் திரும்பி இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பா முழுவதும் ரஷ்ய அரசு பயங்கரவாத தாக்குதல்கள் விரைவில் அதிகரிக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம் என்று கூறியிருக்கிறார். ஐரோப்பா முழுவதும் ரஷ்ய அரசு பயங்கரவாத தாக்குதல்களை விரைவில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஐரோப்பாவில் ரஷ்ய நாச வேலைகள் குறித்து நோர்டிக் மற்றும் பால்டிக் நாடுகள் பல ஆண்டுகளாக எச்சரிக்கை விடுத்து வந்தாலும் எந்த உறுதியான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. நோர்டிக் மற்றும் பால்டிக் நாடுகளினுடைய எச்சரிக்கைகள் சரி என்பதற்கான தொடர்ச்சியான சான்றுகள் இருந்த போதிலும் யாரும் இன்னும் அவற்றை கேட்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்றே ஹெய்ர் கிளிட்ஸ் கூறுகின்றார். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்தினை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்க. மற்றொரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.